அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி வந்து சுரக்காயை வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ் சாப்பிட்லாம், வெறும் சாப்பாடு கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி சமைக்கலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த Suraikai gravy பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா சாமான் எடுத்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன்னு மிளகு எடுத்திருக்கேன், 4 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை வச்சுக்கிடுவோம், ஒரு அரை டீஸ்பூன்னு சீரகம் வச்சுக்கிடுவோம், ஒரு மராட்டி மொக்கு ஒன்றே ஒன்று எடுத்துக்கிடுவோம், ஒரு 1/4 ஸ்பூனு சோம்பு வச்சுக்கிறோம். சோம்பு நிறையா பிடிச்சா போடுங்க, சோம்பு பிடிக்கலனா விட்டுடலாம். ஒரு சின்ன ஸ்டார் பூ வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வெறும் சட்டியில் போட்டுக்கிடுவோம். அதே கூடவே நான் வந்து காரத்துக்கு ஒரு 5 மிளகா வச்சுருக்கேன். இந்த மிளகாயும் அது கூடவே நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு வெறும் சட்டியிலே நம்ம வறுத்துக்கிடுவோம். அதை வெறும் சட்டியிலே வறுத்து நம்ம அதை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடுவோம். இப்போ இதை லேசாக வதக்கினோடனே நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி வச்சுருக்கேன். நீங்கள் முழு மல்லி இல்லைன்னா வெறும் தனியாத்தூள் வந்து நீங்கள் அரைக்க போகும்போது போட்டுக்கிறோங்க. மஞ்சத்தூளையும் இந்த வெறும் மல்லியையும் அரைக்க போகும்போது போட்டுக்கணும். நான் ஒரு முழு மல்லியாக சேர்த்துக்கிறேன். முழு மல்லி இல்லைன்னா நீங்கள் வச்சு வெறும் தனியாக தூள் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். இதுதான் நம்ம அந்த கிரேவிக்கு தகுந்த தேவையான மசாலா. இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, உங்கள் வீட்டில் கறி குழம்பான்னு விசில் வந்தவொடனே. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டும் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லது சுரக்காயெல்லாம் வந்து. நம்ம இப்போ இதை நல்லா வதக்கிறோம் லேசாக. மல்லி வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துடட்டும். நல்லா மணக்கும், சூப்பராக வாசனை நல்லா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மல்லி நல்லா வறுத்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் திரி வேணால் போட்டுக்கிறோங்க. நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். தேங்காயை நல்லா ஈரம் போக வதக்கிடுவோம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் வர்ற வரையும் நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போ நான் வந்து ஈரம் போக நல்லா வதக்கிட்டேன். இப்போ அடுப்பை நம்ம அமர்த்திடுவோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி வதக்கி சமைக்கும்போது நம்மளுக்கு கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் அது ஒரு மாதிரி வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனோடனே நம்ம அரைச்சிட்டு நம்ம வந்து இந்த Suraikai gravy பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மசாலா நம்மளுக்கு ஆறிடுச்சு. அரைக்க போகும்போது நான் வந்து சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்தை நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை இதை கூட சேர்த்து அரைச்சி நம்ம எண்ணெயில் வதக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு தாளிக்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சாச்சு. எப்போவுமே நம்மளாம் வந்து அம்மியில் மசாலா அரைக்கும்போது கடைசியாக நம்ம வந்து குருமா, கறி குழம்பு என்ன செஞ்சாலும் நம்ம என்ன செய்வோம், அந்த காலத்துலலாம் வந்து அம்மியில் அரைக்கும் போது கடைசியாக வந்து கொஞ்சோண்டு வெங்காயம், பச்சை வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடு இஞ்சியும் வந்து நம்ம அதில் கடைசியாக நச்சு நம்ம சமைப்போம். அப்போ வந்து வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ மிக்சியில் அரைக்கிறதுனால எல்லாத்தோடையும் சேர்த்து அந்த வெங்காயத்தை கொஞ்சம் சாம்பார் வெங்காயத்தை போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சுரக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது மசிச்சு வேகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன் பொடியாக, அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி தழை எனக்கு கிடைக்கல, அதனால் நான் வந்து காய வச்ச கொத்தமல்லி தழை தான் இன்றைக்கி வந்து நம்ம குருமாவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அவசர ஆத்திரத்துக்கு நம்மளுக்கு உதவும். எப்போவுமே இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருந்து மழை காலத்தில் நம்மளுக்கு உதவும். இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிக்கிறட்டும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். நம்ம கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கிறோம். அப்போத்தான் வந்து நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இந்த காஞ்சி போன கொத்தமல்லி தலையையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே தக்காளி பழத்தையும் ஒரே ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப போடாதீங்க, புளிப்பு வந்துடும். ஒரு தக்காளி பழம் போதும். நல்லா வதக்கிடுவோம். தக்காளி கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா வேகட்டும். இப்போ இது கூட வந்து நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சுன்னா நம்ம அரைச்ச மசாலையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். அடுப்பை இப்போ நம்ம நல்லா ஸ்பீடாக வச்சுக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இது எண்ணெயில் வதங்குச்சுன்னா மசாலா ரொம்ப நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். கிரேவி இது சாப்பாடு கூட, சப்பாத்தி கூட, பரோட்டா, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுரக்காய் குருமா கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் இது நம்மளுக்கு பச்சை வாசனை போட்டோம். இப்போ நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. சூப்பராக வந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சிட்டவே மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. இந்த டைமில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு சுரக்காயோட சேர்த்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை போட்டு சேர்த்துக்கிடுவோம். நம்ம அந்த கடலைப்பருப்பும் சுரக்காயோட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியம். கடலைப்பருப்புலாம் வந்து ரொம்ப நல்லது. இப்போ இது கூட நம்ம அரை கிலோ இருக்கும் சுரக்காய், அதை சேர்த்துக்கிறோம். நம்ம வெந்துருச்சுன்னா பொசுக்குன்னு உள்ளே போயிடும், கம்மியாயிரும் நம்மளுக்கு. வெந்துட்டா இந்த அளவுக்கு இருக்காது நம்மளுக்கு. இதை சும்மா ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம மிக்சி கழுவின தண்ணியை நம்ம இப்போ அது கூட ஊற்றிடுவோம். அடுப்பு நல்லா ஃபுல்லாக வச்சுக்கலாம். நல்லா எல்லா சுரக்காயும் நல்லா தண்ணியில் போகிற மசாலா நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம் நம்ம.
இந்த கிரேவி வந்து திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி கிட்ட ஊற்றிருக்கேன், பார்த்துட்டு ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம இதை குக்கரை மூடி விட்டுறலாம். ஒரு 2 விசில் வரட்டும். ஒரு விசில் ஹை ஸ்பீடு வச்சுட்டு ஸ்லோ பண்ணிட்டு இன்னொரு விசில் வரட்டும். இது நல்லா அந்த சுரக்காய் வந்து நல்லா குழஞ்சிருச்சுனாக்கா கிரேவியோடலாம் வந்து தொட்டு நல்லா கிரேவி நல்லா திக்கு கிரேவியாக இருக்கும். நம்ம வந்துட்டு சப்பாத்தி கூட சாப்பாடு கூடலாம் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரேவியாக சுரக்காயன்னு தெரியாது, அந்தளவுக்கு நல்லா வேகட்டும். இது மாதிரி 2 விசில் வந்தோன்னா பார்ப்போம். 2 விசில் விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். மொத்தம் ஆவி போனவுடனே திறங்க. சூப்பராக நம்மளுக்கு வெந்து சூப்பராக கிரேவி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், கடலை பருப்புலாம் நம்மளுக்கு நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிரேவி பண்ணும்போது கடலை பருப்பு போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள்.